ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். ஒரு ஆசிரியரால் மட்டும்தான் அந்த மாணவன் வந்து எந்த பெரிய உயரத்துக்கு போனால், அதாவது கலெக்டராகவே இருந்தாலும் கூட அதை பார்க்கும்போது அவ்வளோ வந்து பெருமையாக பேசுவாங்க. இவன் வந்து என்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்டு தான் கலெக்டராக இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வேறு யாருக்குமே அந்த பெருமை வந்து இருக்காது. பார்த்து பொறாமப்படுவாங்களே தவிர யாருமே பெருமையாக பேச மாட்டாங்க. அதே அந்த கலெக்டர் பையனும் பார்த்தா இவங்ககிட்ட தான் நான் படித்தேன்னு சொல்லி அம்மாவுக்கு அடுத்து டீச்சர்ஸை மட்டும் தான் வந்து ரொம்ப மரியாதையாகவும் இவங்ககிட்ட நான் படித்ததுனால தான் நான் இப்போ கலெக்டர்ன்ற பொசிஷனில் இருக்கேன்ற மாதிரி பேசக்கூடியது வந்து டீச்சர்ஸ்க்கு மட்டும்தான். அதே நம்ம ஒரு பையனுக்கு வந்து பொண்ணு பார்க்க போறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து ஃபர்ஸ்ட் பையன் செலக்ட் பண்ணது உனக்கு டாக்டர் பொண்ணு வேணுமா, இன்ஜினியர் பொண்ணு வேணுமா, டீச்சர் பொண்ணு வேணுமான்னு கேட்டால் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது வந்து டீச்சர் பொண்ணுக்கு தான். எதுக்காகனா அவங்க வந்து ஸ்கூலில் பசங்களுக்கு வந்து நல்லா பாடம் டீச் பண்ணுவாங்க. அதே போல் நம்ம வீட்டையும் வந்து நல்லா பார்த்துக்குவாங்க. நல்லா வந்து அவங்களோட ஆட்டிடியூடு எதுவுமே இருக்காதுன்ற மாதிரி நல்லா இருக்கும். அதனால வந்து பசங்களுமே வந்து டீச்சர்ஸ் பொண்ணு தான் அதிகமாக லைக் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ கடைக்கு போயிட்டு சாரீ வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடியது என்னன்னா டீச்சர்ஸ் கட்டுற மாதிரி சாரீ காட்டுங்க அப்படி தான் கேட்போம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா டீச்சர் தான் வந்து பெருமையாக பேசப்படுறாங்க. அதனால டீச்சர் வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு அங்கமாக இருக்கிறாங்க. டீச்சர்ஸ் இல்லைன்னா இப்போ யாருமே வந்து இந்த லெவலுக்கு இருக்கவே முடியாது. ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டையும் 0லேருந்து 100 மார்க்கு கொண்டு வரதும் வந்து டீச்சர் தான். ஏன்னா ஒரு லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்டை கூட கூட்டிகிட்டு வந்து ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்கார வச்சு இதை படிடா அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த வேலையே இல்லை, நம்ம அவங்க பாட்டில் வந்து லெசன் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இருந்தாலும் என் கிளாஸில் படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுமே வந்து நல்ல மார்க் எடுக்கணும், நல்ல எனக்கு வந்து 100% ரிசல்ட் வரணும்னு சொல்லிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் வந்து சிலை போல் செதுக்கி செதுக்கி தான் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. டீச்சர்ஸ் மாதிரி யாருமே இருக்க முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க. எவ்வளோ பெரிய இன்ஜினியராக இருக்கட்டும், டாக்டராக இருக்கட்டும், எல்லாத்த விட பெஸ்ட் வந்து டீச்சர் தான். அந்த டீச்சர் இல்லைன்னா அவங்க இன்ஜினியராகவோ டாக்டராகவோ கலெக்டராகவோ வக்கீலாவோ ஆக முடியாது இல்லையா? அடுத்து எனக்கு நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா, நான் வந்து +2 படிக்கும் போது என்னோட ஜூனியர் பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி teachers day அன்னைக்கு வந்து கிளாஸ் எடுக்கிற மாதிரி எல்லா ஸ்கூல்லையும், எனக்கு தெரிஞ்ச கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் நான் படித்தேன். கவர்மெண்ட் ஸ்கூல்லலாம் இது வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். +2 படிக்கிற பசங்க வந்து +1 அதுக்கு கீழே இருக்க பசங்களுக்கு வந்து கிளாஸ் எடுப்பாங்க. அந்த நாளுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். ஏன்னா அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாரீ போட்டுட்டு பாய்ஸ் எல்லாமே வந்து வேட்டி சட்டை போடணும், கேர்ள்ஸ் எல்லாமே வந்து சாரீ வியர் போடணும். அதுக்காகவே நாங்கள் ஆகஸ்ட் மிடில்லேருந்தே வந்து கிளம்ப ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா சாரீ கரெக்டாக இருக்கணும், ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கணும். நம்ம வந்து அந்த நாள் வந்து நம்மளுக்கு ஸ்பெஷலான நாள் மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து நிறைய பசங்க வந்து ஜூனியர் பசங்களாம் வந்து கிஃப்ட் கொடுப்பாங்க, ரோஸ் கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். அந்த நாளில் இப்போ நினச்சி பார்த்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ஒரு நாள் டீச்சரே வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். டீச்சருங்கிட்ட பொதுவாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆட்டிடியூடுமே இருக்காது. ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஃப்ரீயாக இருப்பாங்க. ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலாக இருக்கட்டும் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப யதார்த்தமாக. ஏன்னா நம்ம வந்து ஒரு பசங்களுக்கு வந்து டீச் பண்ண போகிறோன்னா நம்ம எப்படி இருக்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? நம்ம வந்து ரொம்ப ஸ்டைலாகவும் இது பண்ணியும் போகக்கூடாதுன்றதுனால ரொம்ப யதார்த்தமாக அந்த சாரியாக இருக்கட்டும், அவங்களோட மேக்கப்பாக இருக்கட்டும், ரொம்ப சிம்பிளாக ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். அதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் டீச்சர்கிட்ட இருந்து.
எங்களோட நான் ஸ்கூல் படிக்கும் போது என்னோட டீச்சர்ஸ் எல்லாமே எங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாவே லெசன் எடுப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். அவங்களெல்லாம் இன்னுமே வந்து அவங்க நினச்சி நினச்சி பார்க்குற அளவுக்குலாம் நிறைய டீச்சர்ஸ்லாம் இருக்காங்க. அடுத்து எங்கள் ஸ்கூல் பக்கத்தில் வந்து ரோஸ் கடைலாம் நிறைய இருக்கும். 2 டைம் மட்டும்தான் ரோஸோட ரேட் வந்து ஹையில் போகும். 50 ரூபா 100 ரூபான்லாம் கூட போகும். அது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ septermber05 teachers day அன்னைக்கு. ஏன்னா ஸ்டூடெண்ட் எல்லாருமே வந்து பிடிச்ச டீச்சருக்கு ரோஸ் வாங்கி கொடுப்பாங்க. அன்றைக்கி டீச்சர்ஸ் கிட்டலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கிஃப்ட்டு ரோஸ்லாம் நிறைய குவிஞ்சு போயிடும். அடுத்து இன்னொன்று வந்து வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு அது 2 நாள் மட்டும் தான் வந்து ரோஸோட ரேட்லாம் ரொம்ப பீக்கில் போயிருக்கும். அப்படிலாம் வந்து அந்த teachers day வந்து ரொம்ப ஸ்பெஷலாக நாங்கள்லாம் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். திரும்பவும் எல்லாருக்கும் சொல்கிறேன், எல்லா டீச்சர்ஸ்க்கும் என்னோட ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். Thank you.